பாரம்பரியமான முறைப்படி பக்குவமாக பார்த்து செஞ்ச adamangai நம்ம வீட்டிலேயே ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாமல் அதை எப்படி செய்கிறது, பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் adamangai செய்கிறதுக்காக மாங்காய் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாங்காயை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சைட்லையும் நல்லா நடுவில் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலாப்பில் கட் பண்ணாமல் சதை பகுதியை நல்லா ஒட்டி அந்த விதையோடு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாங்காயுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து முதல்ல கட் பண்ண மாங்காய் மேல் பக்கமாக கட் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணாமல் கீழ் சைடில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாகவே மாங்காய் வந்து பிஞ்சு வந்துடாது. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு மண் பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு மாங்காய்க்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு அளவுக்கு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உப்பு வந்து எந்த அளவுக்கு போடணும் அப்படின்னா ஒரு சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து போடணும். இவ்வளவு உப்பு போடுறீங்களே, இது சரியாக வருமா, ஹெல்த்துக்கு நல்லதா அப்படின்னு கேட்காதீங்க. adamangai அப்படின்னாலே இந்த மாதிரி தான் உப்பு சேர்த்து வைக்கணும். அப்போ தான் ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாது, அதோட பாதுகாப்பு அப்படியே இருக்கும். நம்ம முன்னோர்கள் காலத்துலலாம் இந்த மாதிரி தான் சாப்பிட்டாங்க, ஒன்றுமே செய்யலை. இப்போ கண்டதையும் சாப்பிட்றோம், எல்லாமே நம்ம உடம்புக்கு பண்ணுது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்த்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த adamangai செய்யும்போது கண்டிப்பாக மண் பாத்திரம் தான் எடுத்துக்கணும், இல்லைன்னா மண் சட்டி எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. சின்னதாக மண் சட்டி இருந்துச்சு, அது எனக்கு சரியாகலை. அதனால நான் பெரிய மண் சட்டியில் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கூட மேலே வந்து அப்படியே நான் உப்பை வந்து தூவி விட்டுறேன். இதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நான் அப்படியே வச்சுட்டேன். அடுத்த நாள் நான் அதை ஓப்பன் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி நான் வச்சுட்டேன் அந்த தண்ணியில் படுற அளவுக்கு. சரியாக ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி பார்க்குறேன். இடையில வந்து நீங்கள் அந்த தண்ணியில் நீங்கள் நனைச்சி நனைச்சி வைக்கணும். இது நம்ம ஊற்றின தண்ணி எதுவுமே கிடையாது, நம்ம உப்பு எல்லாம் சேர்த்துருந்தோம், அந்த மாங்காவிலேருந்து வரக்கூடிய நீர் தான். இந்த தண்ணி ரொம்பவே முக்கியம், கீழே ஊற்றிட வேண்டாம். அடுத்த நாள் காலையில் இப்படி தட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணி அப்படியே ஒரு மூடியை போட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஈவினிங் வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த தட்டை எடுத்து நல்லா வெயிலில் வச்சுட்டேன். இதை வெயிலில் வச்சுட்டு நல்லா ஈவினிங் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாங்காயை வந்து நம்ம மூடி வச்சுருந்தோம்ல, அதே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். நல்லா அந்த தண்ணியில் நல்லா மூழ்கிற அளவு நல்லா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நல்லா தண்ணியை படுற அளவுக்கு வச்சுருங்க. இப்போ மறுபடியும் மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் தட்டில் எடுத்து வச்சு அதை வந்து வெயிலில் வச்சு காய வச்சேன். சரியாக மூணு நாளைக்கு மட்டும் இதை வந்து அந்த தண்ணியிலேருந்து எடுத்து தனித்தனியாக பிரித்து நீங்கள் வந்து காய வைக்கணும். இப்போ நான் மூணாவது நாள் இந்த மாதிரி எடுத்து காய வைக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து காய வச்சதுக்கு அப்புறமா அந்த மாங்காயோட கலர் இந்த மாதிரி ஆகிரும். நைட் வந்து இது எல்லாத்தையும் மறுபடியும் அதே தண்ணியில் நான் சேர்த்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தனியாக பிரித்து எல்லாம் எடுத்து வைக்க வேண்டாம். இந்த சட்டியோட அப்படியே கொண்டு நீங்கள் வெயிலில் வச்சு அந்த தண்ணியில் முக்கி முக்கி எடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்கும் இதை வந்து அந்த தண்ணி வத்துற வரைக்கும் அதுக்குள்ளேயே வச்சு வச்சு காய வச்சு எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டில் மூடி வச்சிருவேன். சரியாக எனக்கு இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நாள் வரைக்கும் நம்ம டைம் எடுத்துச்சு.
வெயிலே இல்லை, எங்கள் பக்கம் செய்யவே முடியாது அப்படின்னு யோசிக்காங்க. இதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே கூட வச்சு வந்து செஞ்சிடலாம். வெயில் கூட தேவைப்படாது. ஆனால் அதை வந்து தண்ணியில் வச்சு நம்ம திருப்பி திருப்பி இந்த மாதிரி விட்டுட்டே இருக்கணும். எல்லாமே ரெடி ஆயிருச்சு. தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு நான் வச்சுட்டேன் மூடி. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லைன்னா வெளியில் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாது. இதிலேருந்து நான் ஒரு துண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த adamangai யை வச்சு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கறி குழம்பு, மீன் குழம்பு, காய்கறிகள் வந்து சாம்பார் வைப்போம். அந்த குழம்புகள் இருந்தால் போதும். அதை வச்சு நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இது வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். ஆனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறேன். எந்த அளவுக்கு நைஸாக நமக்கு ஊறுகாய் வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சேன். அதுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த கிரேவி ஊற்றுறீங்களோ அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா தாராளமாகவே நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும். இதுக்கு கறி குழம்பு, மீன் குழம்பு தான் ஊற்றணும்னு கிடையாது. சாம்பார், குருமா எது வேணாலும் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். சூப்பரான ஒரு sidedish ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.